ரெண்டே ரெண்டு வேலை தான் பிப்ரவரி இருபத்தொன்னு திருச்சி நடக்கூடிய மாநாடு மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க இல்லையா அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம் நாம நினைச்சுட்டோம் சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம் அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம் பிரம்மாண்டமான மாநாடுன்னு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கோம் அப்படின்னு நினைச்சோம் அந்த அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆள் அந்த உரிமையாளர் சொல்றாரு தமிழ்நாட்டுல கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல ரெண்டு லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சியது நாம்தான கட்சி மட்டும்தான் என்னங்க சொல்றீங்க இதுவரைக்கும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவரைக்கும் திட்டமிட்டதே கிடையாதுனாரு உண்மையிலே கிடையாதா உண்மையிலே கிடையாதுங்க இல்லைங்க விக்ரவாண்டி மாதிரி எல்லாம் பிரம்மாண்டம்னு சொன்னாங்களாங்க சொன்னாங்க ஆனா அங்க அதிகபட்சமாக போட்ட நாற்காலி எண்பதாயிரம் நாற்காலி தான் சொல்லிக்கிட்டது பத்து லட்சம் பேர் கூடுனாங்க இருபது லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய கூடலை கூடனாங்களா இல்லையா இயற்கை போடல அப்போ ரெண்டு லட்சம் நாற்காலி இரண்டு லட்சம் நாற்காலி திருச்சி மதுரை திருநெல்வேலி எங்கேயுமே இல்ல தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும் நாங்க அண்ணன்ட்ட கேட்டானே நாற்காலியை குறைச்சிடும் ஒன்னிய குறைச்சிடுறோம் முதல்ல ரெண்டு லட்சம் நாற்காலி போதாதுடா குடும்பம் குடும்பமாக இந்த இடத்துல கூட இருக்கிறான் பத்து லட்சம் பேரை அந்த இடத்துல திரட்டி காட்டணும் என்பது நன் சீமான் உறுதியா இருக்காரு நாம தளபதிகள் என்ன செய்ய போறோம் அப்படிங்கறதா இப்ப இருக்கிற கேள்வி இப்ப கூட்டம் கூடிரும் அது பேரறிவிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம் கட்சிக்காரங்க ஒரு பக்கம் அறிவிப்புகளை கொடுத்து கொண்டு கொண்டிருக்கிறோம் எங்க ஊர் வீராணத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டு கொண்டு வரது என்னுடைய பொறுப்பு ஐம்பது பஸ் ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன் அதான் என்னுடைய தேர்தல் செலவு முதல் செலவு ஐம்பது பஸ்ல வர்றோம் பஸ் வீராணம் வீராணம்னு போட்டு வீராணம்னு போட்டு பஸ் வரும் கட்சி விட்டு நீக்குங்க வரும் அதே போல குளம் என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில் இருந்து பஸ் வரும் கருங்குளம் சேரகுளம் தாளங்குளம் புளியங்குளம் வேப்பங்குளம்

நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி பால் காட்சி கூப்பிடுற மாதிரி கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு அந்த அவங்க மாமியார் கோவையா கோவை சொந்த ஊர் சேலம் சேலத்துல சொந்தக்காரங்கள கூப்பிட்டு வரணும் நீங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பாக்குறோம் நாங்க வீடியோ போடுறோம் அதெல்லாம் வேலை கிடையாது ஊர்ல இருந்து பஸ் வரணும் ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாடு திறனுக்கு வர முடியாது ஆமா ஆமா அதுக்கு நீங்க ஏஐ டெக்னாலஜி வீடியோ போடக்கூடாது ஜெய்சீல புதுக்கோட்டைல இருந்து பஸ் வரணும் சும்மா பேசக்கூடாது கூடாது இருந்து அதுவும் எந்த ஒரு என்ன விடு என்ன விடுதி எந்த ஏரியா அது ஏரியா பேரு உங்க ஏரியா உங்க ஏரியா என்ன அசோக் நகரா அசோக் நகர்ல இருந்து பஸ் வரணும் அசோக் நகர்ல இருந்து வரணும் இப்ப துருவண்ணா உரத்த நாடு என்ன என்ன நாடு உங்க ஊர் என்ன பிரதர் தொண்டாம்பட்டு தொண்டாம்பட்டுல இருந்து துருவனுடைய பஸ் வரணும் இது துருவன் இந்த கட்சிக்காக செய்யற வேலை மேடையில பேசுறது வேற வேலை காட்சி பணி என்பது அதுதான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்திருக்கு மட்டும் தயாரிப்படுத்திருக்கோம் எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்தை நிறுத்த தென் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய பேருந்துக்கு எழுபத்தி நாலு ஏக்கர் வட மாவட்டத்தில் வர பேருந்துக்கு ஐம்பத்தி நாலு ஏக்கர் மாநாட்டு தெடல் எண்பத்தி நாலு ஏக்கர் எண்பத்தி நாலு ஏக்கர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எவனுமே இப்படி ஒரு மாநாட்டை நடத்திருக்க மாட்டான் அப்படி அதன் சீமான் திட்டமிடுறாங்க இப்ப அடுத்த மெயின் சப்ஜெக்ட்

முதலாளி ஐநூறு வடை போட்டேன் ஐநூறு தோசை போட்டேன் எல்லாம் போட்டேன் கடலப்பட்டி அது இல்லாமல் அது மாதிரி அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு லிஸ்ட்டை கொடுக்கறாப்புல ரெண்டு கோடியே எழுவத்தி நாலு லட்சம் மொத்தத்துல மொத்தத்துல மூணு கோடி மூணு கோடி எழுவது லட்சம் நான் மைல்டா லைட்டா மைல்டு அட்டாக்கு முத முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு நான் உட்காந்து என் முகத்தை என்ன பத்து அப்புடின்னாப்புல அண்ணன் டேய் என்னடா இந்த மூடு கோடி எழுச்சோம் மாநாடு நடத்தணுமாடா அப்படின்னாப்ல என்னென்ன சொல்றீங்க வேட்பாளர் எப்படி அறிவிச்சு தான் ஆகணும் மாநாடு நடத்தணுமா அப்படின்னு இல்லை இல்லை நடத்திடுவோம்னே அப்படின்னு மூணு கோடி எழுவது இந்த பகவான் ஆரத்தின்னு சொன்னாங்களடா அது என்னன்னா ஒரு வானூர்தியில் திருச்சியிலேருந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம் திருச்சி திருச்சி போயிட்டு இருக்கோம் நான் தேவ அண்ணன் அண்ணன் கூட பயணம் பண்ணி போயிட்டு இருக்கோம் நாங்கள் ரெண்டாவது சீட்டு முதல் சீட்டில் ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க முக்கியமான ஆட்கள் தலைமை மேலே உட்காந்துருக்காங்க வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கா அண்ணன் கண்டுக்கவே இல்லை அண்ணன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு எங்க கூட ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க அவர் இருந்து திரும்பி ஏங்கிட்ட இஃப் யுவர் பிரதர் கம் டு அவர் அலையன்ஸ் வி வில் டேக் பகவான் ஆர்த்தி டெல் டு ஹிம் டெல் டு ஹிம் அலையன்ஸ் வி த்ரோ டி எம் கே வாஷ் அவுட் டி எம் கே கிவ் மி டூ அவர் அப்பாயின் பிரதர் ஐ வில் கன்வின்ஸ் ஹிம் ஐ வில் கன்வின்ஸ் கிம் அப்படின்னா பதினஞ்சு வருஷமா கூட இருக்கும் பதினைஞ்சு வருஷம் பாஸ் எத்தனை வருஷமா கொடுத்துறீங்க நாங்க பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு பத்து வருஷமா குழுத்துறோம் பெரிய அது மாதிரி பதினஞ்சு வருஷமா கூட இருக்கிறோம் கேட்க மாட்டாரு எங்க பேச்சா கேட்க மாட்டாரு அவர் முடிவு இருக்கா நாங்க கேட்கணும் அப்படின்னா இல்ல டூ வர்ஸ் ஓகே உங்க நம்பரை கொடுக்க நான் வாங்கிக்கிட்டேன் அண்ணன் என்னடா பகவான் ஆர்த்தி அண்ணன் தம்பி சேர்ந்து தேவாவும் என்ன சொல்லு அண்ணன் தம்பி சேர்ந்து பகவான் ஆர்த்தி எடுத்துக்க பாக்கலாம் அப்படின்னு என்ன சொல்றாங்க அவருக்கு நகைச்சுவையா இல்லன்னா இந்த மாதிரி வந்தீங்கன்னா அவர் வந்து எல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்கிறாப்ல அப்படின்னு அப்போ இதை சொன்னோடனே காமெடிக்கு சொன்னாங்க பகவான் ஆர்த்தியான்னு ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடு ரெண்டு விழுக்காடு சாதி அமைப்பு வச்சிருந்த கட்சிகள் நேத்தோ முந்தாரோ நடந்த மாநாட்டில் முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில் நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்னை நம்பியிருக்கிற என் தம்பிமார்களை என் தமிழர்களை உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் வண்டிக்கிறார் அவருக்கு நாம என்ன செய்ய போற கேள்வி ஒரே ஒரு ஊடகம் சொல்லுது விரக்தியில் தம்பிகள் சுதாரிக்காத சீமான் என்னாகும் நாம் கட்சி ஒரு ஒரு ஊடகம் நூறாண்டு கால பழமையான நடுநிலைய மட்டுமே பேசாட்ட சத்தியம் என்று வந்திருக்கிற ஒரு ஊடகம் நான்காவது தூணை தூக்கி அந்த ஊடகம் சொல்லுது எப்படி சொல்லுது நான் இந்த ஊடகத்தை பாராட்டுனேன் தலைவர் பிரபாகரன் கொடுத்த ஆயிரம் கோடி ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி கோடி கலைஞர் கொடுத்த ஆயிரம் கோடி இப்படி பல கோடிகள் இருக்கு சீமான் சொகுசா வாழ்றாருங்க அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றான் நிறைய ஊடகங்கள் பேசுது வெளிநாட்டுல இருந்து கொட்டு கொட்டுன்னு திறநிதி கொட்டுது அப்படின்றாங்க திறநிதியில் வாழும் சீமான்றாங்க ஆனா அந்த ஊடகம் சொல்லுது சீமானிடம் பசை இல்லை கட்சிக்காரனுக்கு செலவு செய்ய பணம் இல்லை மாநாட்டு செலவு பணம் இல்லை எல்லாரும் அந்த அந்த ஊடகத்தை விகடனை திட்டுனாங்க நான் விகடனை பாராட்டுறேன் எங்க அண்ணனிடத்தில் அதுதான் எங்க அண்ணன் பணம் இல்லை என்பதை கட்சி காட்ட பசை இல்லை என்பதை அந்த ஊடகம் சொல்லுது அதே ஊடகம் மூணு மாசத்துக்கு முன்னாடி துப்பறிவாளன் அப்படின்னு ஒண்ணு போட்டு சபரிசனை பார்த்து ஐம்பது கோடி வாங்கிட்டு போட்டு இப்போ ஐம்பது கோடி வாங்கினது உண்மையா சீமான் காசு இல்லாத உண்மையா சீமான் காசு இல்லைங்கிறதுக்காக தம்பிக்கார தம்பிகள் சோர்வடைஞ்சிட்டாங்க விரக்தியில் தம்பிகள் விரக்தி எங்க எங்கள் அண்ணன்கிட்ட காசு என்றால் நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம் ஏ யாருமும் கையேந்தாமல் எங்களை அடமானமைக்கு அவனை வந்து நிற்கலாம் என்பதை ஊடகம் உறுதிப்படுத்துது நான் வெளிப்படையே சொல்றேங்க அதிமுக பிரிஞ்ச ஒரு கட்சிங்க நான் நேரடியாக பேர் சொல்ல மாட்டேன் அதிமுக பிரிஞ்ச ஒரு கட்சிங்க அதிமுகவா அழிக்க நினைச்ச ஒரு கட்சிங்க எடப்பாடி கூட பே சேர்றது தூக்கு போட்டு சாருக்கும் சமம்னு சொன்ன ஒரு கட்சிங்க நான் ஒரு பேரை சொல்ல மாட்டேன் நான் அது ரொம்ப மரியாதையை நான் அணுகுவேன் எப்போதுமே ஏன்னா பொது நாகரிகம் சபை நாயகரம் எனக்கு தெரியும் எங்கள் அண்ணனோட தம்பினால் அவர் பேரை சொல்லலை அந்த கட்சி எட்டு வருஷமாக அதிமுக அழிப்பதை லட்சியம்னு சொல்லிச்சிங்க இப்போ அந்த கட்சி அதிமுக கூட்டத்தில் கூட்டணி செஞ்சுங்க முந்நூறு கோடி ரூபாய் வாங்கியதாக ஊடகங்கள் குற்றம் சாட்டுது ஓட்டே இல்லாத அந்த கட்சி எல்லாம் முந்நூறு கோடினா ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி கொட்டி கொடுக்க நிச்சயமான தயாராக இருக்கிறான் அவர் நினைச்சா சொகுசா வாழ முடியும் இல்லை தனிச்சு நின்று இந்த நிலத்தில் மக்களுடைய நம்பிக்கை பெற முடியும் என்று இந்த எழுபது ஆண்டு கால தேர்தல் அரசியல் ஒரே ஒரு அரசு கட்சி மட்டும் நிரூபிச்சிருக்கு தனிச்சு நின்று மக்களுடைய நம்பிக்கை பெற முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சிட்டோம் இதுவரைக்கும் நம்ம வந்து அரக்கணரை தாண்டிட்டோம் பாதி கிணற தாண்டிட்டோம் இன்னொரு ஒரு தான் இந்த அரக்கணருக்கு பதினஞ்சு வருஷமாக அண்ணனோடு நின்று நாம இந்த அரக்கணரை பாதிக்கணரை தாண்ட நிக்க மாட்டோமா நாமை உழைப்பது எதற்காக நம் குடும்பத்தை வாழ வைக்க நம் பிள்ளைகளை வாழ வைக்க என் என் மகன் ரெண்டு பேர் இருக்கான் ஆக ஆக அவன் புளித்தவன் இந்த ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழணும் நல்ல சந்தோஷ காட்டை சுவாசிக்கணும் நல்ல தமிழ் படிக்கணும் அப்படிங்கறத நாம உழைக்கணும் நான் உழைக்கிறேன் அப்ப அவன் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிலத்துல ஒரு நல்ல அரசியல் தேவைப்படுது அந்த நல்ல அரசியலை செய்கிற ஒரே தலைவன் நம்ம அண்ணன் செந்தவன் சீமான் அவனுக்கு செய்யாம நான் அமீரா படம் ஆரம்பிச்சு கூட சொன்னேன் எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தப்ப என்கிட்ட காசு இல்ல கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் மல இது மட்டும் பூங்கத்தை மட்டும் கொடுத்தோம் அன்னைக்கு காசு இல்ல அமீரா படம் எடுக்கிறாரு எங்க அண்ணன் எடுக்கிறாரு நான் கொடுக்குறான்னு சொல்லி முதல் படம் அஞ்சு லட்சம் நான் தான் கொடுத்தேன் அதே போல இன்னைக்கு சொல்றேன் இந்த மாதத்தினுடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாதம் வரக்கூடிய சாட்டினுடைய மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் களத்துக்கு செலவு பண்ணுவேன் எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க ஈடி வந்துடும் நமக்கு தேவைப்படுற தொகை அதிகம் ரொம்ப குறைவு தான் வெறும் அஞ்சு கோடிக்குள்ளதான் போட போறோம் அஞ்சு கோடியா பார்க்காதீங்க நாம எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கின எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கின கட்சி இருபத்தி இன்னைக்கு எட்டு இருபத்தி ரெண்டு கிடையாது எல்லா எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு எட்டு புள்ளி எப்படா எட்டு நாடாளுமன்ற தேர்தல் மோடியா ராகுல் காந்தியா போட்டியில் விழுந்து ஓட்டு இந்த தேர்தலில் நாம் இந்த மகிழ்ச்சி வாக்கை எவனாலும் கணிக்க முடியாது நீ வா வந்து பாரு நாம் இந்த இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெல்ல போறது சத்தியம் நீங்க ஏங்க நீ நினைச்சிருக்கீங்களா அவன் மாநாடு போடுறான்னு பெரியார திட்டத்துக்கு நாலு நாலு மாநாடு போட்டிருக்காங்க இந்த ஒரு மாசம் நாலு மாநாடு பெரியார திட்டத்துக்கு மாநாடு போட நீங்க நினைச்சிருக்கீங்களா சத்தியமா இல்ல சீமான் வெல்ல போறான் என்பது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு திராவிட கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு வெல்ல போறான் கோட்டையை பிடிக்க போறான் மக்கள் மன்றத்திலே இந்த போல புழக்கிறவன் சட்டமன்றம் போன என்ன ஆகும் திராவிட டவுசர் நனையும் அவன் டவுசரே போடுறது இல்லை அது வேற விஷயம் சங்கியாவது டவுசர் போட்டிருப்பாங்க அப்போ அது தெரிஞ்சிருச்சு நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு நம்ம உழைச்ச உழைப்பு இல்ல ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய சிந்திய ரத்தத்திற்கு நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் தூக்கிப்பே பிடித்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு வரப்போகுது மணியரசனும் தமிழரசனும் ககலிய பெருமாளும் சீப்பா ஆய்தான் எல்லாரும் பேசினாங்க விழுந்துட்டாங்க விளைவைக்கப்பட்டாங்க வீழ்த்தப்பட்டாங்க எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சு கொண்டிருக்கிறது அதனால தான் ஆரி அறுவருடி திராவிட கோட்டை சகர்க்க முடியாது புடுங்க முடியாது உட்கார்ந்துருக்காங்க திராவிட கோட்டையெல்லாம் சரிஞ்சு பல வருஷமாச்சு முடிஞ்சு போச்சு கதை அவன் அதாவது என்ன சொல்றான் சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அவனுக்கு ஆபத்துன்றான் அப்ப திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்றான் திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க தீமான் வந்தா நமக்கு பேராபத்து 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 வரப்போது இல்லடா பேராபத்து வந்து பல வருஷம் ஆச்சுடா பேப்பையில அந்த பேராபத்துக்கு பேரு திராவிட பேராபத்துக்கு பேரு தெலுங்கு கூட காலம் வாங்கல திராவிட கூட காலன் எங்க அண்ணன் சென்னவன் சீமான்ற நாம வெறி வேலை பார்க்க வேண்டியது ரெண்டு களம் பிப்ரவரி இருபத்தி மாநாடு அது தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல் களம் வெறி கொண்டு வேலை செய்வோம் இந்த கடைசியா வந்து அருண் ஜெய்சல் துருவன் எல்லாருமே சொன்னாங்க அந்த பேச்சாளர்களை பத்தி இருப்பேன் நீ என் தம்பி என்றால் அமைதியா ஒரே வார்த்தை முடிஞ்சு அமைதியா இருந்தேன் அவரை பொறுத்து மாநில பேச்சாளர் அறிவிச்சாங்க பேச்சுன்னா அந்த பேச்சு கிடையாது வர்றதெல்லாம் பேசுறது நானும் துருவனும் நீங்க இப்பலாவது கேள்விப்பட்ட இப்ப நம்ம படை வளர்ந்துருச்சு நம்மளே பெரிய படையா இருக்கிறோம் நம்மளை யாவனும் பக்கத்துல வரமாட்டான் வந்தா நம்ம அடிப்புன்னு தெரியும் அதான் வடிவல் சொன்னாங்களாம் அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா அப்புறம் ஏன்டா போறீங்க நம்ம தலைமை உலகத்துக்கு வந்து அடிக்க வந்தாங்களா அடிப்பான்னு தெரியும்லடா அப்புறம் ஏன்டா போறீங்க அது மாதிரி நம்ம படை பெருத்துருச்சு அப்ப நம்ம படை சிறுசு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் தூக்கு தண்டனை அந்த அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு ராஜீவ்காந்தி படுகொலைகளை சம்பந்தமாக கூட்டம் போடுறோம் துருவனு நானும் திருவாரூர் பக்கத்துல கூட்டம் அண்ணன் சந்திரசேகரன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்போ நான் போய் நான் முதல்ல பேசுறேன் துருவேன் என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படின்னு போய் முதல்ல ஏறுறேன் ராஜீவ்காந்தி இறந்து கிடக்குறார் அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரா அடையாளம் காட்டுறாங்க யாருக்குமே தெரியல ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க வந்து ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சத்தை பார்த்து இதுதான் ராஜீவ்காந்தி என்று கண்டுபிடித்து விட்டார் ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சம் சோனியா காந்தி தெரிஞ்சா பரவாயில்ல ஜெயந்தி நடராஜன் எப்படா தெரிஞ்சுட்டேன் ஊரே காங்கிரஸ் ஊரே காங்கிரஸ் அங்கிருந்து ஒருத்தன் கட்டை எடுக்கிறான் ஒருத்தன் தண்டை மட்டை எடுக்கிறான் சர சரண உருவுறாய்ங்க துருவேன் ப்ரோ பெரிய வேலையை பார்த்து விட்டிங்க ப்ரோ பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க ப்ரோ உங்களை கூட்டி வந்ததுக்கு திருவணிக்கு என்ன அப்போ கார் கிடையாது ஏன்ட்டு தான் கார் இருந்துச்சு அதுக்காக நீ கூட்டி போவப்புல நான் கார் ஓட்டுன மாதிரி ஆச்சு அவர் வந்த மாதிரி ஆச்சு நானும் பேசுன மாதிரி ஆச்சு நானும் நீ கா நீ வர பேச ஓட்டை தான் கார் ஓட்டுவேன் அப்படின்னு வா சரிவா அப்புடின்னு போகிறது சரவணே எல்லாம் சேர்ந்து போவோம் பேசினா கட்ட கம்பளம் உருவிட்டாய்ங்க நான் அந்த ஓக்ஸ்வோகன் போலோ காரு என் வாழ்க்கையில நம்மளே அரகோர வண்டி ஓட்டுறாரு அந்த திருவாரூர் ரோட்ல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல வண்டி ஓட்டு பயந்து ஓடுறதுக்குல அவன் நூறு பேர் நிக்கிறான் நம்ம எப்படி இது காட்ட முடியும் நம்ம ஆளுக்கு வரும் இருபத்தஞ்சு பேர் தான் உட்காந்துருக்காங்க அவன் நூறு பேர் திரண்டான் அடிச்சு கிளப்பி வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை தஞ்சாவூர் பக்கத்துல புரோட்டா கடை அங்கவே வண்டி நிப்பாட்டி இப்ப யாரும் வரல அவங்க நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கே வருவான் அப்படிலாம் வந்து நடந்துச்சு அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம் நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம் இன்னும் விமர்சனங்களை வந்து கொண்டிருக்கிறது இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க வாழ்த்திருக்காப்புலாம் என்னெல்லாம் அதிகபட்சம் வாழ்த்து போ போய் ஓரமா உட்காரு அவ்வளவுதான் நான் எப்பயாச்சும் வாழ்த்திருவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதைகள்லாம் படிச்சு அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள் எல்லாம் தேடி திருக்குறள் உட்காந்து மனப்படம் பண்ணி இப்ப இந்த மேடையில் அண்ணன் சீமான் வாழ்த்து வாங்குறோம்டா அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன் வைரமுத்து கவிதையை வைரமுத்து கவிதையை படித்த உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு இவ்வளவுதான் அதிக பட்ச வாழ்த்து அருமையா வந்திருக்கு அப்பாடா பிறவி படம் நடந்துட்டோம் அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல கட்சி இருந்து ரெண்டாயிரத்தி பத்து இந்த வாழ்த்த வாங்குறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்த வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும் ஆனா இப்பொழுது ரெண்டு முறை நீக்கப்பட்டேன் நாம் தமிழ் சாட்டையும் சம்பந்தம் வந்துச்சு இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்து விட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்துருக்கடா அருமையா வந்துருக்கா இன்றைக்கு சாட்டை ஒரு பதினெட்டு லட்சம் பேரை போய் சேர்ந்துருக்கு ஒரு காணொலி போட்டா பத்து லட்சம் பேர் பாக்குறேன்னா அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான் ஏன்னா உத்வேகம் பாராட்டி இல்ல தட்டி தட்டி ஒரு குயவன் பானை செய்கிற போது தட்டி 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 அந்த பானையை அழகான பானையாக மாற்றுவது போல என்னை தட்டி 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 உருவாக்கியது அண்ணன் சீமான் அதுல நான் பெருமை அடைகிறேன் இந்த மாநாட்டை இது வந்து திருச்சியில ஜல்லிக்கட்டு ராஜேஷு பிரபு தனபாலு துருவன் சரவண மகிழ துறைமுருகன் மனத்துற மாநாடுல நாம நாம் தொழில் கட்சியுடைய ஒவ்வொருவரும் இணைந்து நடத்துகிற மாநாடு இது தனிப்பட்ட மாநாடு கிடையாது திருச்சியின் மாநாடு கிடையாது உலக தமிழர்களின் மாநாடு நம் குடும்ப திருவிழா அதனால ஒவ்வொருத்தரும் நம் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இதுக்கு காணொலியை வெளியிடணும் தகவல் தொழில்நுட்பத்துறை தகவல் தொழில்நுட்ப பாசறை நாம் தமிழர் இருப்பது போல வேற எந்த கட்சியிலும் கிடையாது ஏன்னா இவன் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான் அப்புறம் பத்து மணிக்கு படுத்துருவான் மற்ற கட்சியில் இங்கே நம்மால் பத்து மணி நேரம் இங்கே இந்தியாவில் வேலை பார்ப்பான் அங்கே அமெரிக்காவில் கிளம்பிடுவான் அடுத்த ஆஸ்திரேலியாவில் கிளம்புவான் அடுத்த கனடாவில் உலகம் நிற்கும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசனை அது நாம் தமிழ் கட்சி தான் இன்னைக்கு ஏதோ பக்கா மாசு பக்கா மாசு பிளாஸ்டிக் நாங்க தான் வந்து பெரிய ஆளு எங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் ஓட்டு இருக்கு முப்பத்தி நாலு விழுக்காடு வாக்கு இல்லையா அந்த கட்சி சின்னம் வந்திருக்கு அந்த சின்னத்தை அவங்க கொண்டு போய் சேப்பருக்கு திணறான் ஆனால் நாம் தமிழக சின்னத்தை இந்தியாவில் ஒரே நாளில் ஒரு மில்லியன் பிட்டு போட்ட ஒரு கட்சி அது நாம் தமிழ கட்சி மட்டும்தான் வெறும் இருபது நாளில் இருபதே நாளில் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க மைக்கெல்லாம் ஒரு சின்னமான்னு பார்க்கறதுக்குள்ள இனத்தின் வழி தாங்கி நிக்கிற மக்களுக்கு ஒளி வாங்கி சின்னத்துறன எப்புடுறா அப்படி பிடிக்கிறீயே அதாவது அதாவது ஆக கடிசடியாக உன்னை கொடுத்தா கூட ஆகா அற்புதம் பேர் அற்புதம் அப்படி இதுவா இதுதான்டா இதுதான் அப்படி அப்படி ஏதாது மைக்கை போகிறது முத்திராமினித்தர் மைக்கு அதுல கியாபே மைக்கு அதில் காமராஜர் மைக்கு எல்லாருக்கும் முன்னாடி மைக் நிற்கிறத வச்சு அதை எடுத்து ஒரு போட்டோ போட்டு ஒரே நல்ல ஒரு அட்டிக் என்னடா எதை கொடுத்தாலும் கொண்டாடுறாங்க சரி விவசாயி சின்னத்தை முடிக்கணாய்யோ திருப்பி ஒரு விவசாயி கொடுத்தாங்க ஏய்

தேர்தல் ஆணைய அதிகாரியை பாராட்டுகிறோம் வாழ்த்துகிறோம் அதனால இந்த இந்த தேர்தல் கிளம்பு இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நம்ம என்ன நமக்கு எந்த தயக்கமும் இல்ல நம்ம அண்ண நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல அந்த பெருமை நமக்கு இருக்கு நான் திமுறோடு நிக்கிறேன் ஆம் நான் நாம் நிமகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதுல திமுறா இருக்கிறேன் கருவமா இருக்கிறேன் ஆணவத்தோடு நிக்கிறேன் ஏன்னா எங்ககிட்ட கொள்கை இருக்கு அந்த கொள்கை அடமான வைக்கல மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை கொல்கேப்பூர்ப்பு செல்லல வெறும் பரப்புரை செல்லல என்னடா இது பரப்புறை செல்லன்னு போட்டுருकाங்களே எதைடா பரப்ப நீ எதையாவது பரப்புடா அவன் போய் கேட்டிருக்கான் நான் இப்ப எதை பரப்ப நீ எதையாவது பரப்புண்டா அவன்ாரு பேசுறதுக்கு அந்த மக்களுக்கு புரியல அவனுக்கு புரியல டட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை நாவே போய்ாங்குட்டு போய்ாங்குட்டடா

அவர் ஒரு அஞ்சாறு குரல் பதிவு போடுவாங்க அந்த குரல் பதிவை கேட்டுட்டாலே நமக்கு அடி நம்ம சாதாரணமாகவே ஆடுவோம் சிலங்கை வரை கட்டினா அது மாதிரி தான் அதனால் நம்ம படை உற்சாகமான படை வீறு கொண்ட படை இந்த படையோடு இந்த மாநாட்டையும் தேர்தலை அணுகும் நம்ம கிட்ட எதிர்கொள்ள எவங்கிட்டையும் படை இல்ல திராவிடமோ இந்திய தேசியமோ தமிழ் தேசியம் வெல்லும் என்பதை இந்த களத்தில் நிரூபிப்போம் நன்றி வணக்கம்